Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எம்ஜிஆர் முதல் முறையாக ஆட்சியை கைப்பற்றுற வரைக்கும் தொடங்கதுலேருந்து அது ஒன்றும் மலர் படுக்கையில் வந்து பயணம் பண்ணல. திமுக ஆட்சியில் இருக்கு, கருணாநிதி முதலமைச்சர். மிக கடுமையான அடக்குமுறைகள், தாக்குதல்கள் எம்ஜிஆர் கட்சியினர் மீது. கொடியேத்தனா கையை வெட்டுவாங்க. எம்ஜிஆரை திமுகவிலிருந்து வெளியேற்றினது தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா அது ஒரு மக்கள் எழுச்சியாக மாறிடுச்சு. அங்கங்க சாலை மறியல் போராட்டம், பல இடங்கள்ல தீக்குளிச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க. அண்ணா மறைவுக்கு அப்புறம் ஆக்டிங் சிஎம்மா இருந்ததே நாவலர் நெடுஞ்செழியன் தான். அவர் தான் நம்பர் 2. இவர் கருணாநிதி நம்பர் 5ஓ 6ஓ தான். அவர் எம்ஜிஆரை போயிட்டு நான் சிஎம் ஆக உதவணும்னு சொல்லி எம்ஜிஆரும் அப்போ சரின்னு சொல்லிட்டு கருணாநிதிக்கு வந்து எம்ஜிஆர் தன்னை மிஞ்சிய மக்கள் செல்வாக்கு இருக்கிறது பிடிக்கல. அப்ப நேரடியாக அவரோட மோத முடியாதுன்றதால திறமைன்னு சொல்றதா நரித்தனம்ன்றதா, சைதை துரைசாமி வந்து தீவிர எம்ஜிஆர் பக்தர். அப்போ அவர் போய் எம்ஜிஆரை சந்திச்சு அந்த காலகட்டத்திலேயே எம்ஜிஆருக்கும் எதிராக நடக்கிற சதியை கருணாநிதி எப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து எச்சரிக்கை பண்றாரு. அப்பதான் எம்ஜிஆர் கொஞ்சம் உஷாராகிறாரு. கடைசியா எம்ஜிஆர் வந்து அமெரிக்கால புரூக்ளின் ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சைக்காக போயிருந்தப்போ கருணாநிதி மக்களிடம் போய் அவர் வந்து உடம்பு சரியில்லாம இருக்காரு, அவர்கிட்ட நான் வந்து முதலமைச்சர் பதவியை ஒப்படைச்சிடுறேன், நீங்க இப்ப என்ன முதலமைச்சர் ஆகுங்கன்ற அளவுக்கு அரசியல்ல.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் ck mathivanan அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தின் ஒரு முன்னணி முதலமைச்சர்னே கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு திரையிலிருந்து மக்கள் மத்தியில வந்து மிக பெரும் ஒரு ஆட்சியாளராக இருந்திருக்கார். அவர் முத முதல்ல ஒரு கட்சியிலிருந்து விலகி, அதாவது திமுகலேருந்து விலகி தான் தனி பெரும் ஒரு தனியார் கட்சி ஆரம்பிச்சு தனிப்பெரும் ஒரு அந்தஸ்து பெற்று மக்களிடையே முதலமைச்சராயிருக்கார். ஸோ இந்த பயணம் எப்படி சார் இருந்துச்சு அவருக்கு? முக்கியமாக முதலமைச்சர் ஆறுது இந்த ஒரு பயணம்.
உண்மையில சொல்லப்போனா எம்ஜிஆருக்கு அரசியல் ஆசையெல்லாம் ஆரம்பத்தில் இல்லவே இல்லை. ஏன்னு சொன்னால் அண்ணாதுரையே வந்து அவரை நீ சும்மா வந்து முகத்தை காட்டிட்டு போயிடுப்பா பிரச்சாரத்துக்கு, வேற ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு மதித்தவர். ஆனாலும் அவர் வந்து அண்ணா மறைந்த பிறகு தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்லாம் அவர் ஆசைப்படல. இன்ஃபேக்டு இன்னைக்கு கருணாநிதி வந்து முதலமைச்சர் ஆனதுக்கே மெயின் காரணம் யாருன்னா எம்ஜிஆரினுடைய பின்பலம் தான். அன்னைக்கு நம்பர் 2ல இருந்தவர் வந்து நாவலர் நெடுஞ்செழியன் தான். அதாவது வந்து அண்ணா மறைவுக்கு அப்புறம் ஆக்டிங் சிஎம்மா இருந்ததே நாவலர் நெடுஞ்செழியன் தான். அவர் தான் நம்பர் 2.
இவர் கருணாநிதின்றது வந்து நம்பர் 5ஓ 6ஓ தான். ஆனால் அவருடைய அந்த திறமையின் காரணமாக, அதை திறமைன்னு சொல்கிறதா நரித்தனம்ன்றதா அது சாணக்கியத்தனம்னா தெரில, அவர் எம்ஜிஆரை போயிட்டு உட்காந்துட்டார். எம்ஜிஆர் கிட்ட நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணி நான் சிஎம்மாக உதவணும்னு சொல்லி, எம்ஜிஆரும் அப்போது சரின்னு சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதியை வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஏற்பாடு பண்ணார். ஸோ கருணாநிதி அவருடைய புள்ள பேரன் எல்லாம் இன்னைக்கு இருக்காங்கன்னா அதுக்கு முழு முதல் காரணம் விதை போட்டவர் எம்ஜிஆர் தான், அண்ணா மறைவுக்கு பிறகு. ஆனால் என்னன்னா எம்ஜிஆர் வந்து அப்போ கட்சியில் பொருளாளராக இருந்தார். அந்த கட்சியில் பொருளாளராக இருந்தது மட்டுமல்ல, செல்வாக்கு மிகுந்தவராக இருந்தார். உதாரணத்துக்கு ஒரு மாநாடு நடக்குது, கட்சி மாநாடுன்னா கருணாநிதி வந்து பேசிகிட்டு இருக்காருன்னா முதலமைச்சராக இருக்கும்போது கூட எம்ஜிஆர் அந்த மாநாட்டில் நுழைஞ்சாருன்னா யாரும் இவர் பேச்சை கேட்க மாட்டாங்க, ஆரவாரம் பயங்கரமாக இருக்கும். அப்போது நேச்சுரலி கருணாநிதிக்கு வந்து எம்ஜிஆர் தன்னை மிஞ்சிய மக்கள் செல்வாக்கு இருக்கிறது பிடிக்கல. அப்போ நேரடியாக அவரோட மோத முடியாதுன்றதால அவர் என்ன பண்ணாருன்னா அந்த எம்ஜிஆர் மன்றங்களெல்லாம் கைப்பற்றுவது. அப்போது கலைஞர் கருணாநிதியினுடைய மூத்த மகன் மூக்கா முத்துவை சினிமா உலகத்தில் இறக்கி விட்டு இவங்களே வந்து படம்லாம் தயாரித்து எம்ஜிஆர் வந்து இவ்வளோ செல்வாக்காக இருப்பதுக்கு காரணம் அவருடைய சினிமா கவர்ச்சி தான் அப்படின்னு இவங்க தப்பாக நினச்சிட்டு, அது ஒரு காரணமாக இருக்கலாம், ஆனால் அதுவே முழு காரணம் இல்லை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா மூக்கா முத்துவை வந்து கருணாநிதி அந்த குரூப் வந்து சினிமா துறையில் இறக்கி விட்டு டிட்டோ எம்ஜிஆர் என்னெல்லாம் பண்ணுவாரோ அதே மாதிரி சின்ன எம்ஜிஆர்னு பேச வச்சாங்க. முதல்ல அப்படி தான் பேச வச்சாங்க. அப்புறம் அவருக்கு மன்றங்கள் மூக்கா முத்து மன்றங்கள்னு சொல்லி அதை கொஞ்சம் பெருசாக திமுக சார்பு அணிகள்லாம் அதை கொஞ்சம் பண்ணுற மாதிரி எம்ஜிஆர் மன்றங்களெல்லாம் வந்துட்டு மட்டம் தட்டி எம்ஜிஆர் ஆதரவாளர்களெல்லாம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுற வேலையில் இறங்கினார் கருணாநிதியும் அவருடைய ஆதரவாளர். அப்போதான் வந்து சைதை துரைசாமின்னு இருக்கார் இல்லையா, சைதை துரைசாமி வந்து தீவிர எம்ஜிஆர் பக்தர் அப்போவே. அப்போ அவர் எம்எல்ஏலாம் இல்லை, அதுக்கப்புறம் தான் அவர் எம்ஜிஆர் கிட்ட போன அப்புறம் தான் அரசியலில் ரொம்ப பிரபலமாகறாரு. அப்போ அவர் போய் எம்ஜிஆரை சந்தித்து அந்த காலகட்டத்திலேயே எம்ஜிஆர் மன்றங்களுக்கும் எம்ஜிஆருக்கும் எதிராக நடக்கிற சதியை கருணாநிதி எப்படி பண்ணுறாரு அப்படின்னு, அப்போ கட்சி பிரியல, திமுகவில் தான் இருக்காங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி அவரை வந்து எச்சரிக்கை பண்ணுறாரு. அப்போ தான் எம்ஜிஆர் கொஞ்சம் உஷாராகிறாரு. அப்போ அவர் வந்து தன்னுடைய ஆதரவில் முதலமைச்சரான கருணாநிதி வந்து தான் அந்த பதவிக்கு ஆசைப்படல, தான் அவருக்கு வந்து ஒன்றும் ரைவல் இல்லை, போட்டியாளர் இல்லை, இருந்தாலும் தன்னை வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக அவருடைய மகனை கொண்டு வராரு. பிள்ளையோ பிள்ளைன்னு ஒரு படம் கடைசியாக வந்தது, மூக்கா முத்துது, பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை, இதெல்லாம் வந்தது. அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, கட்சியில் அவருக்கென்ற ஆதரவாளர்களை எல்லாம் திரட்ட ஆரம்பித்தார் எம்ஜிஆர். அப்போ தான் வந்து அவர் கருணாநிதியினுடைய அந்த கட்சி கணக்கு வழக்குகள் சரியில்லை, எனக்கு எல்லா கணக்கும் காட்டுறதில்லை, நான் பொருளாளர், என்ன வரவு என்ன செலவுன்னே தெரியறதில்ல அப்படின்னு ஒரு கூட்டத்தில் அவர் கேள்வி கேட்குறார். அப்போது கணக்காக கேட்குற அப்படின்னு சொல்லி செங்கல்பட்டில் ஒரு கூட்டம் நடந்தப்போ அன்பழகன் வேட்டியை விரித்து காட்டி, அமைச்சராக இருக்கிறார் அவர், கணக்கு பார்த்துக்க அப்படின்லாம் ஆபாசமாக கட்சியிலே இருக்கிறார் அவர். அப்பவும் பொருளாளர் தான். ஆனாலும் வந்து எம்ஜிஆரை எதிர்க்கிறதுக்கு திமுகவில் கருணாநிதி அமைச்சரவையில் இருந்த மெஜாரிட்டி அமைச்சர்கள் வந்து, ஏன்னா அப்போ யார்கிட்ட பதவி இருக்குதோ அவங்க தானே, அந்த அளவுக்கு எம்ஜிஆரை எதிர்த்து பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணாங்க, பேசினாங்க. ஒரு கட்டத்தில் அவரால் அங்கே இருக்கவே முடியாது அப்படின்னு ஒன்று தான் திருக்கழுக்குன்றத்தில் தான் ஃபஸ்ட்டு அவர் ஒரு கூட்டத்தை போட்டு, பொதுக்கூட்டத்தை, அதில் தான் அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, நாம் வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது திமுகவில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூட அவர் கட்சியை ஆரம்பித்ததாலாம் சொல்லலை, கணக்கெல்லாம் சரிவர இல்லை, ஜனநாயகம் இல்லை கட்சியில் அப்படின்னு பேசினார். உடனே முதலமைச்சர் வந்து அதிகார மமதையில் கருணாநிதி அவரை கட்சியிலேருந்து வெளியேற்றினாங்க. அதான் ட்ரிகர். எம்ஜிஆரை திமுகவிலேருந்து வெளியேற்றினது தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா அது ஒரு மக்கள் எழுச்சியாக மாறிடுச்சு. ஏன்னா எம்ஜிஆர் எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா, திமுக காரருக்கு மட்டும் அவர் சொந்தக்காரர் இல்லை, மக்கள் எல்லாருக்குமே அவரை பிடிக்கும். அப்போ அதனால் என்ன ஆச்சுன்னா, அங்கங்கே சாலை மறியல் போராட்டம், அதாவது ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தரை நீக்கினா அது ஒரு சாதாரண விஷயம்தான். இன்னைக்கு யாரை நீக்கினாலும் ஒன்றும் பிரச்சனையாக இருக்காது. ஆனால் அன்னைக்கு திமுகலேருந்து எம்ஜிஆரை நீக்கின உடனே மிகப்பெரிய மக்கள் அதிருப்தியாகி கோபமாகி இந்த திமுக ஆட்சிக்கும் முதலமைச்சர் கருணாநிதிக்கு எதிராகவும் திரும்பி பல இடங்களில் என் நினைவு சரியாக இருக்குதுன்னா தீக்குளிச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் வந்து யாரும் இந்த மாதிரிலாம் தீக்குளிக்க கூடாதுன்ற அளவுக்கு போய் அதுக்கப்புறம் தான் அவரை நீக்கின பிறகு தான் அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு 2-3 வருஷம் கழித்து தான் திண்டுக்கல்ல இடைத்தேர்தல் நடந்தது. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வந்து வேட்பாளராக மாயத்தேவர்னு ஒருத்தரை புதுசாக நிறுத்தி, அது வரைக்கும் உதயசூரியன் சின்னம் தான் ஃபேமஸ். அப்போ அந்த இடைத்தேர்தலுக்காக பெறப்பட்ட சின்னம் தான் இரட்டை இலை. அந்த சின்னத்தில் மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது ஆளுங்கட்சி இடைத்தேர்தல்னா நம்ம சொல்லவே வேணாம், இடைத்தேர்தல்னா ஆளுங்கட்சி எவ்வளோ வேலை பண்ணோம், எவ்வளோ மிஸ்யூஸ் ஆஃப் பவர் பண்ணோம், எவ்வளோ செலவு பண்ணலாம். அப்போது அதுவும் திமுகவிலிருந்து பிரிஞ்சு போன ஒருத்தர், கருணாநிதி தன்னுடைய எதிரியாக நினைக்கிற ஒருத்தர் கட்சி வேட்பாளரை நிறுத்துறாருன்னா அப்போ வந்து எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருப்பாங்கன்னு பாருங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி அதிமுக வேட்பாளர் மாயத்தேவர் எம்பிஐ முதல் முதலாக அதிமுக கட்சிக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனார். இந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அநேகமாக 90% எம்ஜிஆர் போய் பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சவங்க தான். எம்ஜிஆர் காசு கொடுத்து கூட ஜெயிச்சிருப்பாங்க செலவுக்கு. ஆனால் யாருமே எம்ஜிஆர் பின்னால் வரல, ஒரே ஒருத்தர் மட்டும் வந்தார், SM துரைராஜ்னு திருவள்ளூர் சட்டமன்றத்தில் அன்னைக்கு திமுக உறுப்பினராக இருந்த ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் அதிமுகவுக்கு எம்ஜிஆர் கூட வந்துட்டார். அவர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர். ஆனால் எம்ஜிஆர் அவரை மறக்காம அதிமுகவினுடைய பொருளாளராக, மாநில பொருளாளராக போட்டார். மற்ற எம்எல்ஏ யாரும் வரல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதிமுக ஜெயித்த பிறகு தான் ஒரு ஒருத்தராக கேண்ட ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னால் ஒரே ஒரு எம்எல்ஏ தான் எம்ஜிஆருக்கு ஆதரவாக வந்தது. எம்பி மாயத்தேவர் அவர் தேர்தலில் மக்கள் சக்தியில் ஜெயிச்சு வெளியே வந்தார். பட் இந்த எம்ஜிஆர் முதல் முறையாக ஆட்சியை கைப்பற்றுற வரைக்கும் தொடங்கதுலேருந்து அது ஒன்றும் மலர் படுக்கையில் வந்து பயணம் பண்ணல. மிக கடுமையான கலவரங்கள், அடக்குமுறைகள், தாக்குதல்கள் எம்ஜிஆர் கட்சியினர் மீது, எம்ஜிஆர் ஆதரவாளர்கள் கொடியேத்தனா கையை வெட்டுவாங்க, அந்த அளவுக்கு வன்முறை. ஏன்னா இவங்க ஆட்சியில் இருக்காங்க. யாரு? திமுக ஆட்சியில் இருக்கு, கருணாநிதி முதலமைச்சர். ஆக கடுமையாக ஜனநாயகத்துக்கு நடவடிக்கை, எதிர்கட்சினா கேள்வி கேட்பாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் எம்ஜிஆருடைய இயக்கத்தை முளையிலே கிள்ளணும்னு கருணாநிதியும் அவருடைய கட்சியினரும் மிகப்பெரிய அளவுக்கு வேலை பண்ணாங்க. ஆனால் மக்கள் சக்தி எம்ஜிஆர் கிட்ட இருந்ததால் சந்தித்த முதல் தேர்தல் 2-3 வருஷம் ஆச்சு. ஆனால் தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சார் எம்ஜிஆர். அவர் வெற்றி அடைந்த பிறகு அதுக்கப்புறம் திரும்பி பார்க்கவே இல்லை அவர். அடுத்த தேர்தலில் வெற்றி, அதுக்கு அடுத்த தேர்தலில் வெற்றி, அவர் மறையும் வரை அவர்தான் முதலமைச்சராக இருந்தார். சொல்லப்போனால் தமிழக வரலாற்றில் தொடர்ச்சியாக 3 முறை வெற்றி பெற்று முதலமைச்சரானது வந்து எம்ஜிஆர் தான், அதிமுக அந்த ஆட்சி தான் நான் நினைக்கிறேன். கடைசியாக எம்ஜிஆர் வந்து அமெரிக்காவில் புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக போயிருந்தப்போ கருணாநிதி வந்து எந்த அளவுக்கு ஜனங்க கிட்ட வந்து அவர் தேர்தலுக்கே இல்லை, பிரச்சாரத்துக்கே இல்லை. அப்போ அதை மேனேஜ் பண்ணது பூரா RM Veerappan இந்த வகைராக்கள் தான் அதிமுகவினுடைய எலெக்ஷன் கேம்பெயின்லாம் மேனேஜ் பண்ணுறாங்க. ஜெயலலிதா கொஞ்சம் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அப்போ தான் கொள்கை பரப்பு செயலாளராக ஏதோ வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ கருணாநிதி மக்களிடம் போய் என்ன சொன்னார்னா, நான் எம்ஜிஆருடைய 40 ஆண்டு கால நண்பர், அவர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கார், அவர் உடல்நலம் பெற்று திரும்பி வந்த உடனே அவர்கிட்ட நான் வந்து முதலமைச்சர் பதவியை ஒப்படைச்சிட்றேன், நீங்கள் இப்போ என்ன முதலமைச்சர் ஆகுங்கன்ற அளவுக்கு அரசியலில் இறங்கினார். ஏன்னா 13 வருஷம் தொடர்ந்து எதிர்கட்சியாக இருந்தார். எம்ஜிஆருக்கு அவ்வளோ பெரிய படிப்பு இல்லை, அவ்வளோ பெரிய ரொம்ப சாணக்கியர்லாம் இல்லை. ஆனால் அவர்கிட்ட பெரிய சாணக்கியர்னு சொன்ன கருணாநிதி குட்டி கர்ணம் போட்டு பார்த்தாரு. அவர் இருக்கிற வரைக்கும் ஜெயிக்கவே முடியல. அதுக்கப்புறம் கூட ஜெயலலிதா ஜானகி அம்மையாருக்கு இடையே ஏற்பட்ட அந்த சேவல் ரெட்டப்புறா தகராறுல தான் இந்த ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டா நடுவில் வந்த மாதிரி தான் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக துரதிருஷ்டவசமாக பிளவுபட்ட பிறகு அதன் ஆதாயத்தில் தான் திமுக வந்தது தவிர திமுக மக்கள் செல்வாக்கு என்பது சுத்தமாக கிடையாது. ஏன்னா தீய சக்தி எம்ஜிஆர் வந்து ஒரு முத்திரையை குத்திட்டார், ஊழல் பேர் வழின்னு கருணாநிதி மேலே. அது இன்னைக்கும் அது அழியவே இல்லை. எம்ஜிஆருடைய அந்த செல்வாக்கு வந்து அதிமுகவை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளர்த்தது என்றால் அது மிகையாகாது. அவருடைய இந்த 108வது பிறந்த நாளில் அவரை நினைவு கூறுவது ரொம்ப நல்ல விஷயம். எந்த அளவுக்குன்னா பாருங்க, பாஜக பிரதமராக இருக்கிற மோடி எம்ஜிஆரை பற்றி பேசி சிலாகிச்சு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். இன்னைக்கும் எம்ஜிஆர்ன்றது வந்து ஈஸியாக ஓட் கேச்சர். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எம்ஜிஆர் படத்தை பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் போய் பாருங்க, எத்தனை வருஷம் ஆச்சுங்க அவர் மறைந்து, பதவி இல்லாமல் போய். இன்னைக்கும் பல சாலைகளில் ஓரங்களில் அவர் படத்தை வச்சு, அதாவது அந்த அளவுக்கு மக்களின் உணர்வுகளோடு கலந்தவராக எந்த அரசியல் தலைவரும் இருந்திருக்க முடியாது, இருக்க முடியாது. அதனால எம்ஜிஆர் அவர்கள் வந்து உண்மையிலே ஒரு தனிப்பெரும் தன்னிகர் இல்லாத தலைவர் தமிழ்நாடு அரசியல்ல.
இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து 13 வருடங்கள் கிட்டத்தட்ட ஆட்சி செஞ்சிருக்காரு. அப்படிங்கும்போது எதிர்கட்சி அமரையில் உட்காந்துருக்கிறது தான் திமுக. எப்பவுமே எதிர்கட்சியில வின் பண்ணதுக்கப்புறம் எதிர்கட்சியில உட்காந்துருந்தாங்க. அப்படி உட்காரும்போது எந்த அளவுக்கு இந்த எம்ஜிஆர் ஆட்சியின் மீது அவங்க தாக்கம் அழுத்தம் இருந்துச்சு. அது எப்படி வந்து இவர் ஹேண்டில் பண்ணாரு? ஏன்னா இத்தனை வருஷமா கூட இருந்த ஒரு நண்பர், ஒரு சக கட்சி தோழர் திடீர்னு கட்சி ஆரம்பிச்சதை விட பதவியில பிடிச்சிட்டாரு அப்படிங்கிற தருணம் இருக்குல்ல, அது எப்படி சார் இருந்துச்சு அவருக்கு?
இல்லை, அதுக்கு காரணம் என்னன்னா, எம்ஜிஆருக்கு வந்து நாவலர் நெடுஞ்செழியன்லாம் வந்துட்டாங்க, நாஞ்சில் கி மனோகரன். சொல்லப்போனால் எம்ஜிஆர் அவை முன்னவராக சட்டமன்றத்தில் நெடுஞ்செழியனை தான் வச்சார். இந்த கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்கிறதெல்லாம் அவர் அதிகமாக அதில் வந்து தலையிட்டுக்கினதில்லை. அவர் முதலமைச்சர், மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர். ஆனால் அவர் அவ்வளோ சிறந்த பேச்சாளர்லாம் கிடையாது, எழுத்தாளர்லாம் கிடையாது. அப்போ நாவலர் நெடுஞ்செழியன் தான் திமுகவினுடைய எதிர்கட்சி கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறது, அந்த மாதிரி பண்ணாங்க. பட்டு அவங்க திமுக என்னதான் முயற்சி பண்ணாலும் எம்ஜிஆரை வந்து குறை சொல்ல முடியல. ஏன்னா அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா நினைவு இருக்குது, ரேஷன் கடைகளில் எல்லா பொருளும் நல்லா கிடைக்கும். இந்த பாமாலின்னு சொல்லி டின் டின்னாக கொடுத்தாரு எம்ஜிஆர் ஆட்சியில். அப்போ எம்ஜிஆர் பற்றி இவங்க என்ன சொன்னாலும் மக்கள் மத்தியில், அதுவும் அந்த காமராஜர் காலத்தில் தொடங்கி அது அப்புறம் டிஸ்கண்டினியூ ஆயிருந்தது இல்லையா மதிய உணவு, அந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து, ஏன்னா எம்ஜிஆருக்கு பசினா என்னன்னு தெரியும். ரொம்ப வறுமையான ஒரு குடும்பத்தில் இருந்து நாடகத்தில் சேர்ந்து சிறு கூலி, அப்புறம் திரைப்படங்களில் துணை பாத்திரங்கள், ஒரு சீனில் ரெண்டு சீனில் வர்றப்ப அந்த இதெல்லாம் நடித்து படிப்படியாக வாழ்க்கையில் மேலே வந்தவர். அதனால் அவருக்கு வந்து ரெண்டு விஷயம், பசினா என்ன, கஷ்டம்னா என்ன, ஏழைகள் கஷ்டம் தெரியும். ரெண்டா தாய்ப்பாசம் ரொம்ப மிக்கவர். நீங்கள் இந்த ரெண்டு கேரக்டர் எம்ஜிஆர் வந்து அதாவது டில் is end அதை வந்து அவர் வந்து மெயின்டைன் பண்ணார். ஸோ அதனால் வந்து தாய்மார்கள் பேராதரவு உண்டுங்க அவருக்கு. அதாவது எம்ஜிஆரை பற்றி சொன்னாங்கன்னா பெண்கள் ஆதரவு அபரிமிதமாக இருந்தது. அதனால இவர் கருணாநிதி வந்து என்ன தலைகீழாக நின்னாலும் என்ன குற்றச்சாட்டு பண்ணால் அது ஒட்டுறதே கிடையாது எம்ஜிஆர் மேலே. ஆர்கனைசேஷன் இவங்களுக்கு ட்ரிம்மாக வச்சுருப்பாங்க திமுக, அதில் ஒன்றும் தப்பாக சொல்ல முடியாது. ஆனால் எம்ஜிஆருக்கு இருந்த கிராஸ் ரூட் வில்லேஜ் லெவலில் செல்வாக்கு இருக்குல்ல, மக்கள் செல்வாக்குக்கு முன்னால் இவங்க சாதுரியம் சாணக்கியம் இதெல்லாம் அடிபட்டு போச்சு. அதனால் கடைசி வரையில் எம்ஜிஆர் வந்து பெரும் செல்வாக்கோடு தான் திகழ்ந்தார்.
இப்ப நிறைய விமர்சனம் வைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. இப்ப வந்து எம்ஜிஆர் மீது வந்து திமுக சார்பாக பேச்சாளர் சார்பாக ரொம்ப வந்து அவதூறா பேசுனாங்க, ஆபாசமா பேசுனாங்க.
வல்கரா ஐயோ, திமுக பேச்சாளர்கள் தீப்பொறி ஆறுமுகம் இப்படி சில பேர் இருக்காங்க.
பயங்கர. அவங்க எம்ஜிஆர் மட்டும் இல்லை, ஜெயலலிதா அதுக்கப்புறம் வந்தப்புறம் ஒரு பெண் என்றும் பாராமல் ரொம்ப கடுமையாக ஆபாசமாக நரகல் பாஷையில் பேசுவாங்க. அதை மேடையில் மூத்த திமுக தலைவர்கள் உட்காந்துக்கிட்டு ரொம்ப ரசித்து கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரியான மேடை கலாச்சாரத்தை சீரழிச்சது வந்து திமுக தாங்க. அதில் ஒன்றும் அரசியல் எதிராளியை விமர்சனம். இன்னைக்கு சீமான் பேசுறத பற்றி பொங்கி எழுறாங்களே எல்லாருமே, சீமான் நாகரிகமாக பேசுகிறாரு. ஆனால் திமுக மேடைகளில் தங்களை எதிர்த்தவங்களை ஒரு வாட்டி காமராஜரை பற்றி எந்த அளவு இன்னைக்கு காமராஜரை பெருசாக சொல்கிறாங்க, காமராஜரை பற்றி என்ன பேசுனாங்க தெரியுங்களா? எலிசபெத் ராணி வந்தாங்க முதல் முறையாக. அப்போ அவர் முதலமைச்சர் யாரு? காமராஜர். நான் ரொம்ப சிறுவன், இங்கே தான் பெயின்ஸ் ஸ்கூல் இருக்கு இல்லையா, புரசவாக்கம், அந்த வழியாக போகிறாங்க. நான் போய் நின்று பார்த்தேன். அப்போ புரோட்டோகால்ன்ற முறையில் முதலமைச்சராக இருக்கிற காமராஜர் வந்து எலிசபெத் ராணியை வரவேற்று தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா, அவங்களோட காத்துட்டு இருக்காரு அவங்கள கூட்டு போகிறதுக்காக. அப்போ அதை பற்றி ஒரு இவங்க திமுகவினர் ஒரு சரடு விட்டாங்க. அவங்க வந்து கீழே இறங்குறாங்களாம், are you ரெடின்றாங்களாம். காமராஜர் நோனா I am நாடார்ன்றாராம். அதாவது ஆங்கில அறிவே இல்லை. அவரை மாதிரி ஆங்கிலம் தெரிஞ்சவங்க அந்த காலத்தில் நேரு கிட்டெல்லாம் பேசி 2 பிரதமர்களை உருவாக்கியவர் காமராஜர். அவர் அதிகமாக ஃபார்மல் எஜுகேஷன் இல்லை, பட் கடின உழைப்பால் ஆங்கிலத்தை நல்லா கற்றுக்கிட்டு அவர் வந்து டெல்லியில் போய் ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பல காலம் இருந்தார். நேரு மறைவுக்கு பிறகு கொண்டு வந்தது சாஸ்திரியை, அப்புறம் சாஸ்திரி மறைவுக்கு பிறகு இந்திரா காந்தியை பிரதமராக்குறது எல்லாமே காமராஜர் தான். அப்போ காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைவராக இருந்தார். ஆக அப்படிப்பட்டவரை இவங்க என்ன ஒன்றா சொல்லுவாங்க. அதாவது அவங்க வந்து மகாராணி வந்து are you ரெட்டின்னாங்களாம், இவர் ரெட்டின்னு நினச்சிக்கிட்டு ஜாதி இல்லை நோனோ I am நாடார்னார்னு சொல்லி இவ்வளவு கீழ்த்தரமாக கதைகளை உருவாக்குவார்கள். மேடைகளில் ஆபாசன்றது மட்டும் இல்லை, எதிர்கட்சி தலைவர்களை எந்த அளவுக்கு விமர்சனம் தரந்தா இன்னும் நிறைய சொல்ல முடியாதனால அதெல்லாம் சொன்னால் ஏ சர்டிஃபிகேட் தான் போடணும். அதனால திமுக என்பது உண்மையிலே வந்து ஒரு ஜனநாயக பண்புகளை மதிக்கிற கட்சி இல்லை என்பது துவக்கத்திலிருந்தே இருக்கு. அது அண்ணா காலத்தோடு போயிடுச்சு. அண்ணாதுரை ஒரு 1.5 வருஷம் ஷார்ட் பீரியட் தான், 67ல் ஆட்சியை பிடிச்சாரு, 69லேயே இறந்துட்டார் இல்லையா. அதுக்கப்புறம் கருணாநிதி கைக்கு இந்த கட்சி வந்த பிறகு அது வந்து ஒரு குடும்ப கட்சியாக மாற்றப்பட்டு விட்டது.
ஓகே சார், உங்க கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.